வணக்கம் சொந்தங்களே, இது அமெரிக்காவிலேருந்து முருகன். இன்றைக்கி ஒரு நல்ல பதிவு ஒன்று பார்க்கலாம். அதாவது இந்த பதிவை யாருக்காகனா, என்ன விஷயம் செய்யணுன்னா கூட இன்றைக்கி வந்து அஷ்டமி, இன்றைக்கி இது வந்து நவமி, இன்றைக்கி ஏகாதசி, இன்றைக்கி நல்ல நாள் கிடையாது, இன்றைக்கி கெட் அப்படின்னு காரியங்களை செய்யாமல் ஒத்தி ஒத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு அருணகிரிநாதர் வந்து ஒரு அருமையான பாடல் கொடுத்துருக்காரு. என்ன பண்ணினா, இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் நம்மளை எதுவும் செய்யாது. அதாவது நல்ல நாள் கெட்ட நாள்னு எதுவுமே கிடையாதுப்பா. முருகன் அருளால் எது செஞ்சாலும் இந்த பாடலை பாடிட்டு செஞ்சால் எது செஞ்சாலும் சிறப்பாக செய்யும், சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு பாடல் அருளிட்டு போயிருக்கார். இது கந்தர் அலங்காரம் அப்படின்னு ஒரு புத்தகம் வந்து அவர் எழுதியிருக்கார். அவர் பாடின பாடல்களை தொகுத்து அப்படி ஒன்று எழுதியிருக்காங்க. நம்ம Thirupugal மாதிரி அருணகிரிநாதர் எழுதினா இன்னொரு புத்தகம், அதிலிருந்து உங்களுக்கு ஒரு அறிமுக பாடலாக அந்த பாடல், ஒரு அருமையான பாடல் என்னன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அந்த பாடல், கந்தர் அலங்காரத்திலிருந்து நாள் என் செய்யும். இதை நான் எப்படி படிக்கிறதுன்னு பதம் பிரித்து படிக்கிறேன். நீங்கள் எழுதி வைக்கணும்னா எழுதிக்கங்க, இல்லை அப்படியே படிக்கிறதுக்கு பழகினாலும் பழகிக்கங்க. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. இதில் நிறைய பேர் இப்போவே பாதி அர்த்தம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் நான் திரு திருப்பி சொல்கிறேன். இது மிக ஒரு சுலபமான ஒரு கந்தர் அலங்கார பாடல், முக்கியமான பாடல். அதாவது நல்லவனாக இருந்தால், நீ முருக பக்தனாக இருந்து எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு எந்த விதமான கோளும், அதாவது சனி வந்து எட்டாம் வீட்டை பார்க்குறான், ஏழாம் இடத்தை பார்க்குறான், ராகு கேது இதோடைய தீமைகள், குரு பெயர்ச்சி, இதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி அன்னைக்கு ஏகாதசி, அஷ்டமி, நவமி அந்த மாதிரி எந்த விதமான தினங்களையோ இல்லைன்னா அப்படின்னு பார்க்குறதோ திசைவோ எதையுமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லைப்பா. நீ முருக பக்தராக இருந்து முருகனை கும்பிட்றவனாக இருந்தா, ரொம்ப நல்லவனாக இருந்தேன்னா தேவையில்லைங்கிற ஒரு கண்டிஷனோடு அந்த பாடல்களை கொடுத்துட்டு போயிருக்கார். இந்த பாடலை யார் பாடினாலும் வந்து பலிக்குமா அப்படின்னா பலிக்கும் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். ஒரே ஒரு கண்டிஷன் தான் சொல்லியிருக்காரு. நீ முருகனை வந்து முழு முதற் கடவுளாக ஏற்றுக்கிட்டு முருகன் மேலே எல்லா பாரத்தையும் போட்டுட்டு நம்பி இந்த பாடலை பாடினேன்னா ந நடக்கும் அப்படின்னு. சரியா? வருஷத்தில் ஒரு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்கள் நம்ம சொன்னாலுமே ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது நாள் தான் ஒரு வருஷத்தில் முகூர்த்த நாட்கள் அப்படின்னு வரும். மற்ற நாளெல்லாம் நல்ல நாள் கிடையாதுன்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்களான்னு எனக்கு தெரியல, முகூர்த்த நாட்கள்னு கேலண்டரில் எல்லாத்துலேயும் போட்டிருப்பாங்கல்ல, பின்பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தைய முகூர்த்த நாட்கள், அதில் என்னைக்காவது நீங்கள் கவனிச்சிருக்கீங்களான்னு பாருங்கள். கவனிக்கலைன்னா இனிமேல் பாருங்கள். எந்த திருமணமுமே செவ்வாய்க்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ வராது. அதாவது முகூர்த்த நாட்கள் எதுவுமே செவ்வாயோ சனியோ வரவே வராது. ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்களுக்குரிய நாட்கள் திருமணங்களுக்கு கெட்டது அப்படின்னு திருமணங்கள் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ராகு காலத்தில் பண்ணக்கூடாது, கேது காலத்தில் யமகண்டத்தில் இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம நிறையா பிரித்து வச்சுருக்கோம். பட் இது எதுவுமே முருகனை கும்பிட்டுட்டு இந்த பாடல்கள் பாடினா தடங்கள் வந்து வராது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. இது உண்மையும் கூட. ஆனால் அது யார் பாடுறா, எதுக்காக பாடணுங்கிறதுக்கு முக்கியம். நம்ம ஏதோ வந்து ஒரு ஒரு சாமி காரியத்துக்கு போகிறோம், ஒரு நல்ல விஷயங்கள் பண்ண போகிறோம், நாலு பேர்த்துக்கு பத்து பத்து பேருக்கு நல்லது நடக்கிற மாதிரி ஒரு காரியங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு இந்த பாடலை வந்து அப்படியே முருகன் காலடியில் வச்சு பாடிட்டு போங்க. உங்களுக்கு ஒரு விதமான இடைஞ்சலும் வராது, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு புரியுறதுக்காக ஒரு சொன்னேன்னா, நாங்கள்லாம் வந்து இந்த அமெரிக்காவில் வந்து முருக வழிபாடுன்னு ஆரம்பித்து ஒரு Thirupugal, திருமுருகாற்றுப்படை இந்த பாடல்கள்லாம் பாடி மாதத்தில் ஒரு நாள் நம்ம ஊரில் பண்ணுறது மாதிரி ஒரு முரு வழிபாட்டு குழுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் ஆரம்பித்தோம். நாங்கள் வருஷம் வருஷம் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக வந்து காவடி பால் குடம் எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதிலலாம் நாங்கள் ஒரு சில நாட்கள் நாங்கள் பண்ணும்போது அமெரிக்காவில் கூட்டத்தை திரட்டுறதுக்காக கந்த சஷ்டி என்றைக்கோ அன்னைக்கே வந்து நாங்கள் நடத்த முடியாது. அன்றைக்கி நல்ல பே நிறைய பேருங்க வந்து ஸ்கூல் ஆஃபீஸ் அப்படி போயிட்டுருப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு ஹாலிடேஸும் நம்ம பண்டிகைக்கெலாம் லீவெல்லாம் கிடைக்காது. அப்போ நாங்கள் ஏதாவது ஒரு சனி ஞாயிறை பார்த்து நடத்திக்கிட்டு இருப்போம். அப்போ கூட நாங்கள் வந்து ஒரு நல்ல நாள் அன்னைக்கு அன்னைக்கு இல்லை, ஏகாதசி வேறு ஏதோ வந்துடுச்சு, அதை நடத்தலாமா வேணாமான்னு எங்களுக்கு பல சந்தேகங்கள் வரும்போதெல்லாம் நான் தைரியமாக முருகனுக்கு கும்பிடும்போது முருகன் வந்து அருணகிரிநாதரை வந்து அவர் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படணும்னு நம்ம அந்த பாடல் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவரை நினச்சி நம்ம இந்த ந நிகழ்வு நடத்துவோம், என்ன தடங்கள் வரப்போகுது அப்படின்னு நாங்கள் தைரியமாக பண்ணி ரொம்ப வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக முருகன் அருளால் நினச்சதை விட சீரும் சிறப்புமாக நாங்கள் நடத்தியிருக்கோம். அந்த பயந்துக்கிட்டு இருந்தவங்க அந்த கோயிலே வந்து இன்றைக்கி நாங்கள் சாப்பாடு கொடுக்க மாட்டோம் ஏகாதசி அப்படி இப்படின்னு சொன்னவங்களே கூட என்னடா இவ்வளோ சிறப்பாக அவங்க நடத்திட்டாங்க அப்படின்னு பார்த்தது மாதிரி நிறைய நிகழ்வுகள் எங்கள் வாழ்க்கையிலுமே நடந்திருக்கு. அதனால் அந்த பாடல்கள், அந்த பாடல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பாடல். அதை வந்து நீங்கள் ஒரு முருகன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்க, என்ன காரியத்துக்காக நீங்கள் பண்ணுறீங்க, நல்ல காரியமாக இருந்தால் நல்லதே நடக்கும். சரியா? இப்போ அந்த பாடலுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். நாள் என் செய்யும் அப்படின்னா, நாள் அப்படின்னா நட்சத்திரங்கள், கோள் அப்படிங்கிறது வந்து நவகிரகங்கள். அதாவது சூரியன் சந்திரனில் ஆரம்பித்து ராகு கேது அந்த மாதிரி சொல்கிறோமே, செவ்வாய் புதன், இவங்க எல்லாம் வந்து நவகிரகங்கள் நவகிரகங்கள். நாள் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி என்ன நாள், சனிக்கிழமையா திங்கக்கிழமையா, இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வெறுவாய், புதன்னா வந்து பொன் கிடைக்கும், பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, இப்படி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, வெள்ளிக்கிழமை நல்ல நாள் அப்படின்லாம். அப்புறம் திதிக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து என்ன நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் அது என்னென்ன நடக்குது. ஒரு சில நட்சத்திரங்களில் நடக்கிறத இன்றைக்கி எதுவும் நல்லது பண்ணக்கூடாது, கெட்டது நடக்கும் அப்படின்லாம் ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லையா? அது மாதிரி என்ன இருந்தாலும் இந்த பாடலை நம்ம பாடலாம். இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன? இப்போ நாள் என் செய்யும் அப்படின்னா, நாள் வந்து என்னை என்ன பண்ண போகுது? ஒன்றும் செய்யாது. வினை என் செய்யும், நான் வந்து எடுத்துகிட்டு வந்த வினை, அதாவது நல்வினையோ தீவினையோ ஏதோ ஒரு வினை, கர்மா அப்படின்னு சொல்கிறோமே அது, அது என்னை என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் அப்படின்னா, எனக்கு இப்போ ஒரு செவ்வாதசை நடக்குதப்பா, எனக்கு வந்து அஷ்டம சனி அப்படின்னு சொல்லிட்டான், ஏழரை சனின்னு ஜோசியக்காரன் சொல்லிட்டாரப்பா, எனக்கு நான் என்ன பண்ணாலும் துலங்காது அப்படின்னு நினச்சி பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க, அது ஒன்றும் பண்ணாது. கொடும் கூற்று என் செய்யும். அப்போ கூற்றுவன்னா கூற்றுவன், கூற்றுவன்னா யமன். யமன் வந்து என்ன, நான் என்னை வந்து அடிச்சு இழுத்துட்டு போக போகிறானா, வாடானே என் உயிர் எடுத்துகிட்டு போக போகிறானா, அவனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கூற்று என் செய்யும். குமரேசர் இரு தாளும், குமரேசர் நம்மளுடைய சண்முக கடவுள், என்னுடைய முருகன் இருக்காரே, முருகனுடைய இரண்டு கால்களும் சிலம்பும், அவர் இணையடியில் அவர் மாட்டியிருக்கிற சிலம்பும் சதங்கையும் இதெல்லாம் வந்து தண்டைகளும், சண்முகத்தினுடைய ஆறு முகமும் பன்னிரு தோள்களும், கடப்ப மலர் மாலையை, கடம்புன்னா கடப்ப மலர் மாலை, அதை தோல் மார்பில் அணிஞ்சிருக்கிற என் கடவுள், நான் முருகான்னு கூப்பிட்டோன்னு எனக்கு முன்னாடி நின்றுட்டு அவர் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நாள் கோள் இதெல்லாம் வந்து என் மேலே ஏதாவது ஒரு கெடுதல் செய்கிறதுக்கு அவர் விடுவாரா? அவர் பார்த்துக்கிடுவார்ப்பா அப்படின்னு அர்த்தம். அதுதான் அந்த பாடல். இதை எப்படி பாடணும்னு நீங்கள் எப்படி வேணாலும் படிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி படிக்கிறேன், கேளுங்க. எப்படி படிங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சேனலுக்கு த தயவு செஞ்சு நிறைய பேர் பார்க்குறீங்க, மிக சில பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல விஷயங்களை நிறைய பகிர்வோம். நன்றி, வணக்கம்.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேச இழுத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே.